ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, இது உங்கள் ஓசை. கனவை நினைவாக்கிய நடிகனின் வாழ்க்கை பற்றி இன்று உங்களோடு பேசப் போகின்றேன். திரையுலகிற்கு அறிமுகமாவதற்கு முன்பு திருப்பூர் ரயில் நிலையத்தில் எழுத்தாளராக பணிபுரிந்து வருகிறார். சிறு வயதிலிருந்தே இவருக்கு நடிப்பின் மீது அதிக ஆர்வம் இருக்கிறது. இதனால் நாகேஷ் அமச்சூர் எனும் நாடகங்களில் நடித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ரெஜினா எனும் பெண்மணியை வாழ்க்கை துணையாக கரம் பிடிக்கிறார். இவருடைய கலைக்காகவும் இவருடைய ஆர்வத்துக்காகவும் இவருடைய நடிப்பின் வெளிப்பாடுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இதனால் திரையுலகத்திற்கு காலடி எடுத்து வைக்கிறார். தாமரைக்குளம் எனும் திரைப்படத்தின் மூலம் நடிக்கவும் துவங்குகின்றார். அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் கொளிஞ்சியாவாடி தாராபுரம் என்னும் இடத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தைக்கு செய்யூர் கிருஷ்ணராவ் நாகேஸ்வரன் எனும் பெயர் பெற்றோர் சூடுகிறாங்க. இந்த குழந்தை நகைச்சுவையால் உலகத்தை சிரிக்க வைக்கப் போகிறது, மக்கள் மனதை வெல்லப் போகிறது அப்படின்னு அந்த பெற்றோருக்கு அன்று தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவருடைய பணி திரையுலகிற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. நகைச்சுவை நடிகராக, வில்லனாக, துணை நடிகராக தன்னுடைய கலையின் ஆர்வத்தையும் தன்னுடைய நடிப்பின் வெளிப்பாடையும் இவர் தெளிவுற மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறார். இதனால் இவர் ஒரு சிறந்த நடிகருக்கான விருதுகளையும் பெற்றுக்கொள்கிறார். தமிழில் மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இவரால் நடிக்கப்படுகிறது. இவருடைய நகைச்சுவை பாணி, இவருடைய நகைச்சுவையின் தோற்றம் ஒவ்வொன்றும் ஹாலிவுட் நடிகரான ரெஜி லூயிஸ் அவருடைய பாணியை தழுவியதாக இருப்பதாகவும் குறிப்புகள் சொல்லப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் இவருடைய துவங்கிய இந்த பணிக்கான ஆர்வம் இவரை மட்டுமே சார்ந்ததாக அல்லாமல் இவருடைய பிள்ளைகளான ரமேஷ் பாபு, ராஜீவ் பாபு, ஆனந்த் பாபு போன்றவர்களுக்குள்ளாகவும் இவருடைய கலையை இவர் கொண்டு போய் சேர்க்கிறார். இவருடைய கலைகளும் இவருடைய நடிப்பும் இவரோடு நின்று விடாமல் இவருடைய அடுத்த தலைமுறைக்கும் இவர் கொண்டு போய் விடுகிறார். இவருடைய நடிப்புக்கான அங்கீகாரமாக இவர் பல விருதுகளையும் பெற்றுக்கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ந எழுபத்தி நான்காம் ஆண்டு கலைமாமணி எனும் விருது இவருக்கு கிடைக்கிறது. இவருடைய விருதுகளால் இவர்கள் அங்கீகரிக்கப்பட்டாலும் இவருடைய நடிப்பிற்கு இன்னும் ஒரு ஒரு பெரிய பாராட்டே இவருக்கு கிடைக்கிறது. ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகன் என்பதற்காக ஒரு சிறந்த துணை நடிகன் என்ற விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த நம்மவர் திரைப்படத்தின் மூலம் கிடைக்கிறது. இந்த நம்மவர் திரைப்படம் இவருக்கு ஒரு அதிக இடத்தை மக்கள் மத்தியில் வைக்குது. காரணம், தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதும் இவருக்கு இந்த திரைப்படத்தின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. இந்த திரைப்படத்தின் மூலம் இவருக்கு இரண்டு விருதுகள் கொண்டு போய் சேர்க்கிறது. இதனால் இவர் ஒரு சிறந்த நடிகர் என்ற அங்கீகாரத்தை முழுமையடைந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எளிமையாக ஆரம்பித்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அது வெற்றி பெற முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கனவோடு இந்த உலகிற்கு வந்து இந்த திரையுலகிற்கு அறிமுகமாகி இன்று வரை மக்கள் மத்தியில் பேசி இன்னும் மக்களை சிரிக்க வைத்துக்கொண்டு மறைந்தும் தன்னுடைய நினைவுகளால் மக்கள் மனத்தை மனதை வென்று கொண்டிருக்கிற அந்த நகைச்சுவை நாயகன் நாகேஷ் தான். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்கும் வரும் வரை நான் உங்கள் ஸ்டேலா. நன்றி, வணக்கம்.